வணக்கம், இது IBC தமிழின் செய்தி வீச்சு. இன்றைய செய்தி வீச்சிலும் இலங்கை மற்றும் உலக நிலவரங்கள் காத்திருக்கின்றன. முதலில் இலங்கை நிலவரங்களை நோக்கிக் கொள்ளலாம். தடி எடுத்தவனெல்லாம் தண்டல்காரன் ஆகிவிடுவது போல இப்போது தென்னிலங்கை அரசியல்வாதிகளுக்கெல்லாம் ஸ்ரீலங்காவின் அரசு தலைவர் தேர்தல் திகதியை அறிவிக்கும் விடயங்கள் அவரவர் வாய்களுக்கு மெல்லுவதற்கு கிட்டிய அவலாகிவிட்டது. இதன் அடிப்படையில் ஸ்ரீலங்காவின் அரசியலமைப்பு கூறிக்கொள்ளும் முதன்மை தலையாரிக்கான தேர்தல் காலமாக இருக்கக்கூடிய எதிர்வரும் செப்டம்பர் 17 முதல் அக்டோபர் 17ஆம் தேதி வரையாக இருக்கக்கூடிய தோராயமான காலத்தில் அரசியல்வாதிகள் தமக்கு தமக்கு தோதாக தேர்தல் திகதிகளை அறிவித்துக் கொள்ளும் கூத்துக்கள் இடம்பெற்று வருகின்றன. அரசியல்வாதிகள் இவ்வாறு தமக்கு தமக்கு பிடித்த தேர்தல் திகதிகளை அறிவித்துக் கொள்வதால் இந்த விடயத்தில் பொங்கி எழுந்த ஸ்ரீலங்காவின் தேர்தல் ஆணையகம் இவ்வாறாக வாய்க்கு வந்தபடி தேர்தல் திகதிகளை சகட்டு மேனிக்கு அறிவிக்கும் அரசியல்வாதிகள் மீது ஒரு விமர்சனத்தை முன்வைத்தது. இந்த விடயத்தில் சற்றே விலகியிருங்கள் அரசியல்வாதி பிள்ளைகள் என அறிக்கையிட்ட தேர்தல் ஆணையகம் திட்டமிட்டபடி தேர்தலை நடத்தி கொள்வதை தமது தரப்பு கச்சிதமாக உறுதிப்படுத்திக் கொள்ளும் என கராராக சொல்லியுள்ளது. ஸ்ரீலங்காவின் தேர்தல் ஆணையாளர் ரத்நாயக்காவே இந்த அறிக்கையிடலை செய்திருக்கிறார். கடந்த வார இறுதியில் லண்டனில் தனக்குரிய கூட்டத்தை திரட்டிய JVP மேற்பார்த்த தேசிய மக்கள் சக்தியின் தலைவர் அனுரகுமார திசாநாயக்கா எதிர்வரும் செப்டம்பர் 28 அல்லது அக்டோபர் 5ஆம் தேதி srilanka அரசு தலைவர் தேர்தல் வாக்களிப்பு நடைபெறும் என்பதால் வெளிநாடுகளில் உள்ள புலம்பெயர் இளைஞர்கள் இப்போதே இலங்கைக்கு செல்வதற்குரிய விமான சீட்டுக்களை முற்பதிவு செய்ய வேண்டும் என ஒரு உசுப்பேற்றலை செய்திருந்தார். லண்டனில் இவ்வாறாக ஸ்ரீலங்காவின் தேர்தலுக்காக புலம்பெயர் இளைஞர்களை அனுரகுமார திசாநாயக்கா உசுப்பேற்றிய சமகாலத்தில் உள்ளூரில் அமைச்சர் ஹரின் பெர்னாண்டோவோ அக்டோபர் 5ஆம் தேதி வாக்களிப்பு நடைபெறும் என செப்பியதை அடுத்தே வாக்களிப்பு தொடர்பான திகதிகளை அறிவிப்பது அரசியல்வாதிகளின் வேலை அல்ல, அது தேர்தல் ஆணைக்குழுவின் வேலை என தேர்தல் ஆணையாளர் சீறியிருக்கிறார். ஆக மொத்தம் ஸ்ரீலங்காவின் முதன்மை தலையாரி தேர்தல் குறித்த அரசியல்வாதிகளின் ஆர்வக் கோளாறுகள் சார்ந்த செப்புதல்களுக்கு இப்போது ஸ்ரீலங்காவின் தேர்தல் ஆணையகம் எதிர்வினையாற்றிய அதே சமகாலத்தில் தமிழர்களின் அரசியல் பரப்பில் இழுபடும் தமிழ் பொது வேட்பாளர் என்ற விடயத்தில் முதன்முறையாக முஸ்லிம் அரசியல் புள்ளி ஒருவர் நுழைந்திருக்கின்றார். அந்த வகையில் இலங்கையில் உள்ள தமிழ், முஸ்லிம், மலையக சமூகங்களின் ஒட்டுமொத்த பிரதிநிதியாக தமிழ் பேசும் பொது வேட்பாளர் ஒருவர் நிறுத்தப்பட வேண்டும் என்பது ஐக்கிய சமாதான கூட்டமைப்பின் தலைவர் பஷீர் ஷேகுதாவத்தின் அறிக்கையிடலாக நேற்று வெளிப்பட்டது. தெற்கின் பெருந்தேசியவாத கட்சிகளின் வேட்பாளர்கள் வடக்கு, கிழக்கு, மலையகம் என சுற்றி சுழன்று சென்று தமக்குரிய ஆதரவை கோருவது srilankaவின் அரசு தலைவர் தேர்தல் களத்தில் முன்னெப்போதும் அவதானிக்கப்படாத ஒரு நிலையென குறிப்பிட்டுள்ள பசீர் சேகுதாவுத், இந்த நிலைமையானது எதிர்வரும் முதன்மை தலையாரி தேர்தலில் எந்த ஒரு தென்னிலங்கை வேட்பாளரும் சிங்களவர்களின் வாக்குகளை மட்டும் பெற்று வெற்றி பெறும் சாத்தியங்களை கடினமாக்குவதாகவும், இதனால் தான் பெருந்தேசியவாத கட்சிகளின் முகங்கள் வடக்கு கிழக்கு மலையகம் என சுற்றி சுழல்வதாகவும் குறிப்பிட்டிருக்கிறார். இலங்கையில் தமிழ் பேசும் ஒருவர் srilankaவின் முதன்மை தலையாரியாக கொலுவிருக்க முடியாது என்பது ஒரு யதார்த்தமாக இருந்தாலும், இந்த கொலுவில் இருக்கப் போவது யார் என்பதை தீர்மானிக்கும் சக்தியாக தமிழ் பேசும் சக்தி மாற முடியும் என்பதால் இந்த வாய்ப்பை சரியான தருணமாக பயன்படுத்தி தமிழ் பேசும் பொது வேட்பாளர் ஒருவர் களமிறக்கப்பட வேண்டும் என்பது பசீர் சேகுதாவுத்தின் தர்க்கமாகவும் வந்தது. இதுவரை தமிழ் பொது வேட்பாளர் குறித்து தமிழ் அரசியல் தலைகளே தமக்கிடையில் வாத பிரதிவாதங்களை நடத்தி வரும் நிலையில் தமிழ் பேசும் பொது வேட்பாளர் ஒருவருக்கு தமிழ் பேசும் மக்களின் ஆணை உறுதிப்படுத்தப்பட வேண்டிய வியூகம் காலத்தின் கட்டாயம் என்ற இடித்துரைப்புடன் முஸ்லிம் அரசியல் தலையொருவரின் கருத்து வந்துள்ளது. தமிழ் பொது வேட்பாளர் என்ற இந்த வியூகத்தின் மூலமாக srilankaவில் ஒரு அரசியலமைப்பு நெருக்கடியை உருவாக்கி எதிர்காலத்தில் தமிழ் பேசும் மக்களுக்கான உரிமை, அவர்களின் இருப்பு, அவர்களுக்குரிய பாதுகாப்பு போன்ற விடயங்களை உறுதிப்படுத்த ஒரு வழியை திறக்கலாம் என கணிப்பீடு செய்யும் பசீர் சேகுதாவுத், போருக்கு பின்னரான இலங்கையில் தமிழ் பேசும் மக்களை அரசியல் அடிப்படையில் இணைப்பதற்கு இது ஒரு பொன்னான வரலாற்று வாய்ப்பு எனவும் குறிப்பிடுகிறார். வடக்கு கிழக்குக்கு அரசியல் தீர்வுகளை தேடும் தமிழர்கள் நாட்டின் பொருளாதார தீர்வு குறித்து கவனம் செலுத்துவதில்லை என மன்னாரில் வைத்து நேற்று முன்தினம் srilankaவின் முதன்மை தலையாரி ரணில் விக்ரமசிங்க மூக்கால் அழுத நிலையிலும் சரியான பொருளாதார கொள்கையின் ஊடாக மட்டுமே நாட்டை கட்டியெழுப்ப முடியும் என்ற கொழும்பு அதிகார மையத்தின் பழைய பல்லவியை மீண்டும் ஒருமுறை வெளிப்படுத்திய பின்னணியிலும் போருக்கு பின்னரான இலங்கையில் தமிழ் பேசும் மக்களை அரசியல் அடிப்படையில் இணைப்பதற்கு தமிழ் பேசும் பொது வேட்பாளர் ஒரு பொன்னான வரலாற்று வாய்ப்பு என்ற கருத்து வந்திருப்பதையும் அவதானித்துக் கொள்ள வேண்டும். நிச்சயமாக ஐக்கிய சமாதான கூட்டமைப்பில் இருந்து வெளிப்பட்ட பசீர் சேகுதாவுத்தின் இந்த அறிக்கை பொது வேட்பாளர் களமிறக்க ஒவ்வாமையை கொண்ட இரா சம்பந்தன் மற்றும் சுமந்திரன் போன்ற முன்னரங்கிலுள்ள தமிழ் அரசியல்வாதிகளுக்கும் அவர்களின் ஆதரவாளர்களுக்கும், அதேபோல தேர்தலை புறக்கணிக்க கோரும் கஜேந்திரன்களின் தமிழ் தேசிய மக்கள் முன்னணிக்கும் ஒரு உறுத்தலை ஏற்படுத்திக் கொள்ளும் என்பது நிச்சயம். அதேபோல சுமந்திர சார்பு நிலை தள ஆதரவு நிலைக்காக மட்டும் மாய்ந்து மாய்ந்து பொது வேட்பாளர் ஒவ்வாமையுடன் கருத்தியலை தொடர்ந்து எழுதி தள்ளும் அரசியல் பத்தியாளர்களுக்கும் இது ஒரு அதிர்ச்சியை வழங்கக்கூடும். srilankaவின் முதன்மை தலையாரி தேர்தல் களம் அசாதாரணமாக ஒரு மும்முனை போட்டிக்களமாக மாறும் என்ற கதைகள் ஒருபுறம் இருக்கத்தான் செய்கின்றன. இவ்வாறான கதைகள் இருக்கும் நிலையில்தான் தீர்மானம் எடுக்கும் சக்தியாக தமிழ் பேசும் சக்தி மாற முடியும் என்ற கருத்து முஸ்லிம் தலைவர் ஒருவரிடமிருந்து வந்திருக்கின்றது. பொது வேட்பாளர் என்ற கருத்துருவாக்கத்தை ரணில் விக்ரமசிங்க தன்னுடைய தமிழ் ஸ்லீப்பர் செல்களை கொண்டு திணிப்பதாகவும், அதன் மூலம் தனது போட்டியாளரான சஜித் பிரேமதாசாவுக்கு கிடைக்கக்கூடிய தமிழ் பேசும் மக்களின் வாக்குகளை அவர் ஊடறுக்க முனைவதான கதைகள் எல்லாம் உலாவரத்தான் செய்கின்றன.
இதனால் தான் தமிழ் பொது வேட்பாளரை முன்னிறுத்த தலைப்படுபவர்கள் ரணில் விக்ரமசிங்கவின் வெற்றியை விரும்பிக் கொள்ளும் முகங்கள் என்ற உபரி கதைகளும் உள்ளன. ஆனால் ரணில் விக்ரமசிங்கவோ இதற்கு மாறாக தமிழ் கட்சிகளால் ஒரு பொது வேட்பாளரை நிறுத்த முடியாது என அண்மையில் எள்ளல் செய்தமை வேறு விடயம். கூட்டி கழித்து பார்த்தால் இவ்வாறான கதைகள் எல்லாம் ஒருபுறம் இருந்தாலும் தமிழர் தரப்பிலிருந்து பொது வேட்பாளர் ஒருவரை களம் இறக்கிக் கொள்வதற்கான நகர்வுகளும் தொடர்ந்தும் நகர்த்தப்படத்தான் செய்கின்றன. களமிறக்கப்படும் தமிழ் பொது வேட்பாளரை தோற்கடிக்க கடுமையாக வேலை செய்வேன் என சுமந்திரன் ஆக்ரோஷம் காட்டினாலும் தற்போதைய அரசியல் கள நிலவரத்தில் தமிழ் பொது வேட்பாளர் என்ற விடயம் ஒரு விஷப்பரீட்சை எனவும் பொல்லை கொடுத்து அடிவாங்கும் ஒரு விடயம் என்ற முன்னெச்சரிக்கைகளும் தமிழ் பொது வேட்பாளருக்கு தமிழர்களையே வாக்களித்துக் கொள்வார்களா என்ற ஐயங்களும் இருப்பதையும் மறுத்துக் கொள்ள முடியாது. எனினும் தமிழ் பொது வேட்பாளர் களமிறக்கம் என்பது தமிழ் மக்களுக்கான ஒரு அரசியல் நிலைப்பாடு என்ற கருத்துருவாக்கம் இன்று வரை பலமாக இருப்பதையும் மறுத்துக் கொள்ள முடியாது. இவ்வாறான ஒரு யதார்த்த நிலையில்தான் தற்போது இதனை ஒரு முக்கியமான முஸ்லிம் அரசியல்வாதியும் ஏற்றுக்கொண்டிருப்பது தமிழ் பொது வேட்பாளர் களமிறக்க முகாமுக்கு ஒரு உத்வேகத்தையும் அவர்களின் தரப்பில் ஒரு உபரி புள்ளியையும் வழங்கிக் கொள்ளும் என்பதையும் மறுப்பதற்கும் இல்லை. இவை இலங்கையை மையப்படுத்திய விடயங்கள். அடுத்து உலக நிலவரங்களை நோக்கிக் கொண்டால் ரஷ்ய உக்ரேனிய மோதல் களத்தில் உக்ரேனுக்குரிய ஆதரவை மேற்குலகம் கடந்த வார இறுதி வரை நடந்த G7 மாநாட்டிலும் அதன் பின்னர் சுவிட்சர்லாந்தில் இடம்பெற்ற உக்ரைன் சார்ந்த மாநாட்டிலும் பல வடிவங்களில் வெளிப்படுத்திக் கொண்டன. இதில் அமெரிக்காவுக்கும் உக்ரைனுக்கும் இடையில் செய்து கொள்ளப்பட்ட ஒப்பந்தமும் அடங்கியிருந்தது. இவ்வாறாக மேற்குலகம் உக்ரைனுக்குரிய ஆதரவை வெளிப்படுத்திய நிலையில் இன்று வட கொரிய தலைவர் கிம் ஜாங் உன்னை சந்தித்த ரஷ்ய அரசு தலைவர் விளாடிமிர் புட்டின் உக்ரைனில் போரை உறுதியாக ஆதரித்துக் கொள்வதற்கான பியாங்யாங்கின் ஆதரவை மீண்டும் உறுதிப்படுத்தினார். விளாடிமிர் புட்டினை பொறுத்தவரை கடந்த 2000 ஆண்டில் அவர் இறுதியாக வடகொரியாவுக்கு பயணப்பட்டிருந்தார். அதன் பின்னர் 24 ஆண்டுகள் கழித்து இன்று மீண்டும் அவர் அங்கு பயணப்பட்டுள்ளார். இந்த பயணத்தின் போது மேற்குலகத்தால் கட்டுப்படுத்த முடியாத வணிக மற்றும் பாதுகாப்பு அமைப்புகளை வடகொரியாவுடன் ரஷ்யா உருவாக்கும் என விளாடிமிர் புட்டின் ஒரு உறுதிமொழியை வழங்கியுள்ளார். புட்டின் கிம் ஜாங் உன் சந்திப்புகளின் போது பாதுகாப்பு ஒப்பந்தம் ஒன்று கைச்சாத்திடப்படலாம் என எதிர்பார்க்கப்படுகின்றது. சீன தலைவர் ஜி ஜின்பிங் கடந்த 2019 வடகொரியாவிற்கு பயணப்பட்ட போது அவர் பியோங்யாங்கில் தங்கியிருந்த கும் சுசன் விருந்தினர் மாளிகையில் தான் தற்போது புட்டினும் தங்கியுள்ளதாக தெரிகின்றது. அமெரிக்காவும் அதன் நட்பு நாடுகளும் தமது வியூகத்தை உக்ரைனை மையப்படுத்தி பலமாக்கிய நிலையில் ரஷ்யாவும் தனது பழைய பனிப்போர் பங்காளி நாடான வடகொரியாவுடன் உறவுகளை வலுப்படுத்தி மேற்குலகுக்கு எதிரான ஒரு வியூகத்தை உருவாக்க தலைப்படுவது இன்று இடம்பெற்ற புட்டின் கிம் ஜோங் சந்திப்பில் பகிரங்கமாகவே தெரிந்தது. அடுத்து ஐரோப்பிய நிலவரங்களை நோக்கிக் கொண்டால் பிரித்தானியா மற்றும் பிரான்சில் இன்னும் சில நாட்களில் இடம்பெறவுள்ள பொது தேர்தலில் குடியேறிகளின் பிரச்சினை முக்கிய விடயமாக எதிரொலித்து வரும் நிலையில் மத்திய தரை கடற்பரப்பில் சட்டவிரோதமாக பயணித்த குடியேறிகளின் கடற்கலங்கள் விபத்துக்குள்ளாகி உயிர் பலிகள் ஏற்பட்ட துன்பியல் செய்திகள் வந்துள்ளன.
இந்த விபத்தில் தெற்கு இத்தாலி கடற்பரப்பில் 15க்கும் மேற்பட்டவர்கள் பலியாகி 26 சிறார்கள் உட்பட 60க்கும் மேற்பட்டோர் காணாமல் போன துன்பியல் பதிவாகியுள்ளது. லம்பேடுசா தீவுக்கு அருகில் இடம்பெற்ற இந்த விபத்தில் மூழ்கிய மரப்படகிலிருந்து 51 பேர் உயிருடன் காப்பாற்றப்பட்டாலும் 10 பேர் பலியானதாக தெரிகிறது. இதேபோல இன்னொரு குடியேறிகளின் படகு இதே கடற்பிராந்தியத்தில் விபத்துக்குள்ளானதில் அதில் 60க்கும் மேற்பட்டோர் காணாமல் போயுள்ளதாக ஐக்கிய நாடுகள் சபை அறிவித்துள்ளது. இந்த படகுகள் லிபியா மற்றும் துருக்கியிலிருந்து புறப்பட்டு சென்றதாகவும் கூறப்படுகின்றது. விபத்திலிருந்து தப்பியவர்களை இத்தாலிய கடலோர காவல் படையினர் லம்பேடுசா தீவுக்கு கொண்டு சென்றனர். இந்த நிலையில் பிரித்தானியாவில் குடியேறிகளுக்கு எதிரான திட்டங்களுடன் நைஜல் ஃபராச்சின் ரிஃபார்ம் UK எனப்படும் சீர்திருத்த பிரித்தானிய கட்சி தனது தேர்தல் விஞ்ஞாபனத்தை நேற்று வெளியிட்டுள்ளது. எதிர்வரும் ஜூலை 4 இடம்பெறும் பொதுத் தேர்தல் குடியேறிகளை மையப்படுத்திய ஒரு தேர்தலாக இருக்க வேண்டும் என குறிப்பிட்ட நைஜல் ஃபராஜ் பிரித்தானியாவில் அத்தியாவசியமற்ற குடியேற்றத்தை முடக்க விரும்புவதாக கூறினார். இவ்வாறாக குடியேற்றம் முடக்கப்பட்டால்தான் பிரித்தானியாவின் சுகாதார சேவை நெருக்கடிகளும் வீடுகளுக்குரிய பற்றாக்குறை நெருக்கடிகளுக்கும் ஓரளவு தீர்வு வரும் என குறிப்பிட்ட நைஜல் ஃபராஜ் இவ்வாறான நெருக்கடிகளுக்கெல்லாம் அதிக குடியேற்றமே காரணம் எனவும் குற்றம் சாட்டினார். பிரித்தானியாவில் அதிகரித்து வரும் குடியேறிகள் காரணமாக பிரித்தானியா உடைந்து விட்டதாகவும் கலாச்சார ரீதியாக அது வீழ்ச்சி அடைந்துள்ளதாகவும் அவர் கண்டனம் செய்தார். இந்த தேர்தலில் கன்சர்வேட்டிவ் கட்சியை வீழ்த்தி தொழிற்கட்சி அரசாங்கத்துக்கு உண்மையான ஒரு எதிர்க்கட்சியாக மாறுவதுதான் தனது ரிஃபார்ம் UK கட்சியின் லட்சியம் எனவும் பிரித்தானியாவில் உண்மையான மக்கள் இயக்கத்தை உருவாக்க விரும்புவதாகவும் மிகப்பெரிய எண்ணிக்கையில் மக்களை திரட்டக்கூடிய ஒரு வலுவான எதிர்ப்பு அணியாக ரிஃபார்ம் யூகேயை உருவாக்குவதே தனது நோக்கம் எனவும் நைஜல் ஃபராஜ் தனது தரப்பின் தேர்தல் விஞ்ஞாபன வெளியீட்டு நிகழ்வின் போது மீண்டும் மீண்டும் சுட்டிக்காட்டினார். ரிஃபார்ம் UK கட்சி வெளியிட்ட தேர்தல் விஞ்ஞாபனத்தின் 5 முக்கிய உறுதிமொழிகளில் அத்தியாவசியமற்ற குடியேற்றத்தை முடக்குவது, சிறிய படகுகளில் ஆங்கில கால்வாயை கடந்து பிரித்தானியாவுக்குள் நுழையும் குடியேறிகளை நாடு கடத்துவது ஆகிய விடயங்கள் உள்ளடக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. பிரித்தானியாவைப் போலவே பொது தேர்தலை எதிர்கொள்ளும் பிரான்சில் இன்று பெக் எனப்படும் இளங்கலை பரீட்சை ஆரம்பமாகியது. 7,30,000 மாணவர்கள் நாடளாவிய ரீதியில் இந்த பரீட்சையை எதிர்கொள்ளும் சமகாலத்தில் அரசியல்வாதிகளும் எதிர்வரும் பொது தேர்தல் களத்தில் தமக்குரிய புதிய சோதனைகளை எதிர்கொள்வார்கள் என கணிப்பிடப்படுகின்றது. பிரான்சில் அதன் தேர்தல் பரப்புரைகள் நேற்று அதிகாரப்பூர்வமாக ஆரம்பிக்கப்பட்ட நிலையில் அரசு தலைவர் இமானுவேல் மெக்ரோன் இந்த முறை இந்த தேர்தலில் தனது தரப்பில் பெரிய அடியை பரப்புவதை அவரது தரப்பு வேட்பாளர்களின் தொடர்ச்சியான பின்வாங்கல் நகர்வுகள் உறுதிப்படுத்திக் கொள்கின்றன. ஜூன் 30ஆம் தேதியும் ஜூலை 7ஆம் தேதியும் 577 தொகுதிகளுக்கு இடம்பெறவுள்ள 2 சுற்று வாக்களிப்புகளில் கிட்டத்தட்ட 100 தொகுதிகளில் போட்டியிடுவதை மக்ரோன் தரப்பு தற்போது கைவிட்டுள்ளது. இந்த தொகுதிகளில் வெற்றி பெறக்கூடிய வேட்பாளர்கள் யாரும் இல்லை என்பதால் இந்த முடிவு எடுக்கப்பட்டதாக மெக்ரோனின் கட்சி வட்டாரங்கள் குறிப்பிட்டுள்ளன. இவைதான் IBC தமிழின் செய்தி வீச்சு. தொடர்ந்தும் IBC தமிழுடன் இணைந்திருங்கள்.